ஒரு கப் அளவு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு இருந்தால் போதும். 10 நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். Welcome to AVD Kitchen. பஞ்சு பஞ்சுன்னு இந்த appam செய்கிறதுக்கு 10 நிமிஷமே அதிகங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிக்காக ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற அளவு நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் கம்ப்ளீட்டாக கரையணும். பாகுபதம் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவு பொடியை கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4-5 ஏலக்காயும் சேர்த்து தேங்காயை ஃபைனாக அடித்து எடுத்துக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு பிடிச்ச எந்த வெரைட்டினாலும் பரவாயில்ல, 2 பனானாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பனானா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரு கப் அளவு, கிட்டத்தட்ட 250 ml கப்பில் ஒரு கப் அளவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு கடையில் வாங்கினது தான். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போதும். 1/4 டீஸ்பூன் அளவு சோடாப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பனானா மிக்ஸையும் சேர்த்துக்கலாம். இட்லி மாவில் நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்போம். அந்த உப்போட சேர்த்து இந்த ரெசிபிக்காக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக இது கூட நம்ம எடுத்து வச்ச வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம appam வார்ப்போம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதனால் உங்களுக்கு வெள்ளை தண்ணி போக எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டால் ஒரு 1/4 கப்லேருந்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவை ஊற வைக்க தேவையில்லை, இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். இந்த ரெசிபிக்காக கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் விட்டு 10-20 முந்திரி, 1 டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்து நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ், சீட்ஸ் எல்லாமே சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ட்ரை கிரேப்ஸும் கேஷ்நட்டும் சேர்க்குறேன். அதே மாதிரி கொஞ்சமாக எள் சேர்த்துக்கோங்க. எள் வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது சூடான ஆப்பச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது. அதில் 1.5 குழிக்கரண்டி அளவு ஆப்பமாவை வார்த்துட்டு மேலே கொஞ்சமாக நட்ஸ் தூவி விட்டுக்கோங்க. மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டு அகைன் ஒரு நிமிஷம் வேக விட்டு இந்த அப்பத்தை எடுத்து சர்வ் பண்ணுங்க. நம்ம வெல்லம் ஆட் பண்ணதுனால ரொம்பவே டார்க் கலர் ஆகும். அதனால் ஆப்பக்கல் வந்து ஓரளவுக்கு சூடாக இருக்கணும். ரொம்ப அதிகம் சூடாயிருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து அதுக்கப்புறமா ஆப்பக்கல்லை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் appam வார்க்கலாம். appam மாவு வார்த்துட்டு மேலே இதே மாதிரி நட்ஸ் தூவி 2 நிமிஷம் ரெண்டு பக்கமும் பொறுமையாக வேக விட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இதை நீங்கள் தாராளமாக breakfast, dinner அப்படி இல்லைன்னா ஸ்நாக்ஸாக கூட ட்ரை பண்ணலாம். இந்த ரெசிபி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்பாஞ்சியாக திகட்டாத அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.